Om Sairam. என் அன்பு குழந்தையை, பொறு தங்கமே, உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூர எறி. நீ வேதனைகளால் எவ்வளவு நசுக்கப்பட்டாலும் என்னை நோக்கி நம்பிக்கையோடு அடி எடுத்து வைத்த நொடி உன்னை பாதுகாக்க இந்த சாயி வருவேன். உன்னை மகிழ்ச்சியின் பாதையில் கொண்டு செல்வேன். உன்மேல் அன்பும் அக்கறையும் கொண்டவன் இந்த சாயி தானே. உனக்காக நான் வகுத்த வழியில்தான் நீ சென்று கொண்டிருக்கிறாய். அதனால் பயமின்றி முன்னேறி செல். வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான், உன்னுடைய நன்மைக்காகத்தான். உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைக்காத வாழ்க்கையை நான் உனக்கமைத்து தருவேன். உன் விதி இப்படித்தான் என சொன்னவர்களுக்கு சத்தமிட்டு சொல், என்னுடன் இருப்பது என் சாயி என்று. விதியையும் மாற்றுவேன். உன்னை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்வேன். மகளே, கலங்காதிரு, நான் இருக்கிறேன் உனக்கு. எப்போதெல்லாம் உன் நம்பிக்கை குறைகிறதோ அப்போதெல்லாம் நான் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்பிக்கை அளிக்க வருவேன். நீ என் பக்தன் மட்டுமல்ல, என் பிரியமான பிள்ளை நீ. உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அது உன்னிடத்தில் வந்து சேரும். உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அது உன்னிடத்தில் வந்து சேரும். அது வந்து சேரும் காலத்தை நீ இதோ நீ நெருங்கி விட்டாய் தங்கமே. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் தான் நான் உன்னை காப்பாற்றிருக்கிறேன் என்று மகிழ்ச்சி கொள். நீ காத்திருந்தாய், உனக்கான மகிழ்ச்சியான காலங்கள் ஆரம்பித்து விட்டது. உன்னிடம் வந்து சேர வேண்டியவைகள் நிச்சயமாக வந்து சேரும். ஒன்றன் பின் ஒன்றாக வந்து சேரும். எத்தனை இழந்தாய் என்று எனக்கு தெரியும். தடைகள் விலகி கொண்டிருக்கின்றன என் பிள்ளைக்கு. மற்றவர்கள் உனக்கு முக்கியத்துவம் தரப்போகிறார்கள், தருவார்கள். உன்னுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடப்பார்கள். உனக்கு எதிராக இப்போது யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீ இந்த சாயின் மீது நம்பிக்கையோடு இருந்ததால் நல்ல நல்ல மாற்றங்கள் காணப்போகிறாய். மகிழ்ச்சியாக இரு. எதுவும் நன்மை தர மறுத்தாலும் இந்த சாயின் நாமம் நல்லவை அனைத்தும் உனக்கு சேர்க்கும். யார் கைவிட்டாலும் இந்த சாயின் கரங்கள் என்றும் கைவிடாது காக்கும். என் பிள்ளையை நம்புகிறாய் தானே? நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். கலங்காதே, துன்பமெல்லாம் தீர்ந்து இந்த சாயின் அருளால் நல்லதே நடக்கும்.
நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது இப்போது நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. நான் உன்னோடே இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். பின்னென்ன என் பிள்ளைக்கு கலக்கம், பின்னென்ன என் மகளுக்கு கலக்கம்? கலங்கக்கூடாது. ஏன் உன் மனம் எப்போதும் பதட்டமாக இருக்கிறது? சுற்றிலும் நடப்பது கவலை அளிக்கிறதா? ஆனால் நீ இப்போதுதான் தைரியமாக இருக்கணும். உன் தைரியம்தான் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றும். தைரியமாக இரு. எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக்கொண்டு இருக்காதே. நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை தள்ளுவதற்கு வரவில்லை, உன்னை தைரியசாலியாகவும் மாற்ற வந்தவை. உன் மனதில் இருக்கும் ஆழ்ந்த கனவுகளை யாரும் நிராகரிக்க முடியாது. ஏன்னா என் அருள் அவற்றை நிஜமாக்கிவிடும். உன்னை கெடுப்பதற்காக பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உன்னை காக்க நான் ஒருவரை நிறுத்துவேன். எனது தீவிர பக்தனான என் பிள்ளையை நான் ஒருபோதும் நிலைகுலைய விடமாட்டேன். உனக்காக எந்த ரூபத்திலும் வந்து எனது கரங்கள் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு தீங்கு செய்பவர்களை நான் கண்டுகொள்ளவில்லை, கண்டிக்கவில்லை என்று ஒருபோதும் நினைக்காதே. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ உன் பாதையில் கலங்காமல் தைரியமாக செல். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். அறிவை விட தைரியத்தால் தான் பெரிய சாதனைகளை படைக்க முடியும். எனவே தைரியத்தை என்றும் கைவிடக்கூடாது. துணிச்சலோடு செல். துணையாக நான் வருவேன். உன் அப்பா சாயி நான் இருக்கும்போது எதற்கு பயம், எதற்கு கவலை, எதற்கு குழப்பம், எதற்கு சோகம்? உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே விலக்கி வைத்துவிடு. கொஞ்சம் ஓய்வெடு. பின் நிதானமாக யோசி. பின் உன் வேலையை பார். பின் உன் கடமையை செய். எல்லாம் சுபமாக முடியும். நிதானம் ஒன்றுதான் உன்னை நல்ல வழிக்கு கொண்டு செல்லப் போகிறது. கொண்டு செல்லும் நிச்சயமாக நல்லதை நடக்கும். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்கு தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லதென்றால் நான் அதை தந்தே தருவேன். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளக்கூடாது. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு, தவறு, தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்கள் தான். வருவார்கள், போவார்கள், அவ்வளவுதான். முக்கியமாக உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை நீ என்பது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. யாரிடமும் கேட்டாலும் கிடைக்காத ஒன்றை இந்த சாயிடம் மனமுருகி கேட்டால் உடனே கிடைக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது உண்மை. உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் இதோ வந்துவிட்டது. நீ தவமாக வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது.
உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. இனிமேல் நீ மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். இதை சொல்வதற்காகத்தான் என் பிள்ளையிடம் நீண்ட நேரமாக சொல்வதற்காக காத்திருந்தேன். சந்தோஷம்தானே. இன்று வியாழக்கிழமை, என் பிள்ளைக்கான நாள். உன் சாயிக்குரிய நாள் என்றால் என் பிள்ளைக்குரிய நாள் தான் அது. உன் கஷ்டத்தை தீர்த்து விடுவேன். இதுவரை உன் மனதில் இருந்த வழியெல்லாம் காணாமல் போய்விடும். துக்கம் ஓடி போய்விடும். தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறப் போகிறது. ஆம் தங்கமே, இனி உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. விலகியவர்களுக்காக மனம் வருந்தாதே. உன்னுடன் இருக்க அவர்களுக்கு தகுதி இல்லை என்று திமிராக கடந்து செல். நீ திமிருடன் செல், தப்பில்லை, நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடன் இருக்க அவர்களுக்கு தகுதி இல்லை, அதனால் தான் திமிராக செல்ல சொல்கிறேன். வாழ வேண்டுமென்றால் வேலை செய், ஆள வேண்டுமென்றால் தொழில் செய். உழைத்தால் தான் உச்சம் தொட முடியும். வாழ்க்கை வாழத்தானே தவிர புலம்புவதற்கு அல்ல. இந்த நாள் உனக்கு மீண்டும் கிடைக்காது. வைகாசி வியாழன் என் பிள்ளைக்கான நாள். இந்த சாயின் ஆசிகள் என்றும் உனக்கு உண்டு. சந்தோஷமான நாட்கள் உன்னை நெருங்கிவிட்டன. உன் எதிர்காலம் வசந்த காலமாக போவது உறுதி. இனி உன் வாழ்க்கை பயணம் ஆனந்தமாக அமையும். உண்மைதானே தங்கமே? பொறுத்திரு, அமைதியாக இரு. உனக்கு வேண்டுமென்று, உனக்கு என்ன வேண்டுமென்று உன்னை விட பிறருக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது உன்னிடம் வேண்டியதை ஏன் மற்றவர்களிடம் கையேந்தி நிற்கிறாய்? நீ பிறரிடம் எதிர்பார்த்து நிற்பதால் உனக்கு எளிதில் கிடைத்துவிடும் என்று மனக்கணக்கு போடாதே. உன்னுடைய முயற்சியை கொண்டு தேடு, நிச்சயம் கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.